அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்த பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோன்னா, லாபம் தரும் கீரை சாகுபடி. இந்த பயிற்சி யார் வழங்குறாங்கன்னா, பசுமை விகடன் மற்றும் விருக் விருக்ஷம் ஆர்கானிக் ஃபார்ம் ரெண்டு பேரும் இணைந்து வழங்குறாங்க. இந்த விருக்ஷம் ஆர்கானிக் ஃபார்ம் எங்கே இருக்குன்னா, தாம்பரத்துலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற வழியில் மணிமங்கலம் பக்கத்தில் இருக்குது. புஷ்பகிரி அங்கே தான் வந்து இந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. பயிற்சி நாள் வந்து பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணி ஒம்பதரை மணி முதல் மாலை நான்கு மணி வரை. இந்த பயிற்சிக்கு கட்டணமாக அறநூறு ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. பயிற்சி கட்டணத்தில் வந்து நோட்பேடு, பேனா, காலை டீ, மதிய லஞ்சு அதெல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த பயிற்சியை யார் நடத்துகிறாங்கன்னா, திரு ஜனா, திரு ருத்ரன் மற்றும் வந்து திரு பரத் இவங்கெல்லாம் வந்து இந்த பயிற்சி எடுக்கிறாங்க. இவர்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முன்னோடி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க. ஸோ இந்த இவங்க வந்து இந்த பயிற்சியை அனுபவத்தில் நமக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியில் கீரையின் வகைகள் என்னென்ன கீரை இருக்குது, சிறுகீரை, பருப்புக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முடக்கத்தான் கீரை, பாலக்கீரை, குப்பைமேனி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, கீழாநெல்லி, மூக்கரட்டை, கரிசலாங்கண்ணி, குப்பைக்கீரை, தும்பைக்கீரை, கற்பூரவள்ளி, வல்லாரை, இது போன்ற கீரை வகைகளும் அதனுடைய சிறப்புகளும் அதை பற்றி நமக்கு பயிற்சி கொடுப்பாங்க. கீரை விதைப்பு முதல் அறுவடை வரை விற்பனை இதை எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுப்பாங்க. கீரை விதைகளை வந்து பாத்தியில் எப்படி விதைக்கிறது, மேட்டு பாத்தியில் எந்தெந்த கீரைகள் விதைக்கிறது, வீட்டு தோட்டத்தில் எப்படி கீரை சாகுபடி பண்ணலாம், மாடி தோட்டத்தில் எந்த மாதிரியான கீரையை சாகுபடி பண்ணலாம், அதனுடைய பராமரிப்பு முறை, அப்புறம் நீர்ப்பாசனம், இயற்கை உரம், மண்புழு உரம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், இதெல்லாம் வந்து இயற்கை உரங்கள். கீரைகளை நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அதையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த ட்ரைனிங்கில் சொல்லிக் கொடுப்பாங்க. கீரை அறுவடை செய்யும் நுட்பங்கள். இப்போ அரைக்கீரைன்னா அருவாளை வச்சு அறுத்து எடுத்துக்கலாம். சிறுகீரைன்னா வேரோடு பிடுங்கிட்டு வரணும். இப்போ சிறுகீரையை அறுத்து எடுத்துனா சீக்கிரம் வந்து அது வதங்கி போயிடும், அதை யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி நுட்பங்கள் அதை சொல்லிக் கொடுப்பாங்க. விற்பனை வாய்ப்புகள், இது எங்கெல்லாம் எந்த மாதிரியான மார்க்கெட் மூவ்ஸ் இருக்குது, அது எப்படியான விற்பனை ஆகுது, எங்கெல்லாம் விற்கலாம், கீரைகளை விவசாயிகள் அறுவடை செய்து அதை வந்து எப்படி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. நேரடியாக விற்பனை, அப்புறம் வந்து மார்க்கெட், உழவர் சந்தை, லோக்கல் மார்க்கெட், மார்க்கெட் மூலமாக எப்படி விற்கிறது, அது எந்த முறையில் லாபம் கிடைக்கும், அந்த மாதிரியான நுட்பங்களும் வந்து பயிற்சியில் சொல்லித் தருவாங்க. கீரையில் மதிப்பு கூட்டல், அதாவது கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, வல்லாரை பொடி, கீரை சூப், இந்த மாதிரியான குறித்த வழிகாட்டல்களும் இந்த பயிற்சியில் சொல்லித் தருவாங்க. அரைக்கீரையை விதைச்சா இருபத்தஞ்சி நாளில் அறுவடைக்கு தயாராகிடும். இருபத்தஞ்சி நாள்லேருந்து தொண்ணூத்தஞ்சு நாள் வரைக்கும் ஏழு நாளைக்கு ஒரு டைம்னு பத்து முறை வந்து அந்த அரைக்கீரையை நம்ம அறுத்தறுத்து விற்பனை செய்யலாம். அரைக்கீரையை விதைச்சி அஞ்சு சென்டிமீட்டர் வளர்ந்த உடனே அது முனைப்பகுதியை கிள்ளி விட்டால் பக்கவாட்டில் துளிர் விட்டு நிறைய வளரும். சிறுகீரையெல்லாம் இருபத்தி ஒரு நாட்கள்லேயே வந்து அது நம்ம அறுவடைக்கு தயாராகிடும். சிறுகீரையெல்லாம் நம்ம வேரோட அதை பிடுங்கி விற்பனை செய்யணும். தண்டுக்கீரை விதைத்தால் வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் ஆகும் அது முழுமையாக வளர்கிறதுக்கு, விற் அறுவடைக்கு. அது வேரோடவோ அல்லது கிளைகளை மட்டுமே வந்து அறுத்து விற்பனை செய்யலாம். முருங்கையை பல்வேறு விதங்களில் மதிப்பு கூட்டலாம். இலைகளை பவுடராக்கலாம், பூக்கள், விதைகள், காய்கள் இவை எல்லாத்தையுமே பவுடராக்கி இந்த பொடிகளில் வந்து சூப்பு வச்சுக்கலாம், ரசத்தில் ஆட் பண்ணிக்கலாம், சட்னி பொடியாக அதை இட்லி பொடிக்கு பதிலாக முருங்கைக்கீரை பொடியை வந்து தொட்டு இட்லி தோசை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வந்து அதை கேப்சூலாக மாற்றி விற்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணலாம். கீரையில் பல்வேறு விட்டமின் இருக்குது. Vitamin A, E, K, C, vitamin B six, B nine மற்றும் மினரல்ஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இது போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. டாக்டர் போனாவே நீங்கள் வந்து கீரை சாப்பிடுங்க, இரும்பு சத்து குறைவாக இருக்குது, மற்றபடி எதாக இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாளைக்காவது கீரையை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. பாலக்கீரையில் விட்டமின் ஏ அண்ட் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இந்த சத்துக்கள் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையில் விட்டமின் ஏபிசி மற்றும் கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் இந்த சத்துக்கள்லாம் அனீமியா குறைபாட்டுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இயற்கை முறையில் கீரை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க, மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, அவங்களும் நான் கீரையை வளர்ந்து என் குடும்ப தேவைக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். ஒரு நாள் வந்து பயிற்சி, ஒரு நாள் பயிற்சி கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். பயிற்சி கட்டணம் அறநூறுபா தான். எந்த மொபைல் நம்பர் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யணும், அதன் விவரங்களை கேட்கணுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பங்கு பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற பயிற்சி பற்றி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. உங்களுக்கு அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.